Hi friends, welcome to ErodeVaayaadiponnunga channel. இன்றைக்கி நானும் காயத்ரியும் ஈரோட்டில் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் போனோம். ஆடி வெள்ளிங்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருந்தது. ஆனால் நாங்கள் போன நேரத்தில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நானும் அவளும் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது. கூட்டம் ரொம்ப அதிகம் இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு சன்னதியிலையும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக சாமி கும்பிட்டோம். சிவனை பற்றி தெரிஞ்ச சில விஷயங்களை நான் அவகிட்ட சொன்னேன். அப்புறம் பெருமாள் கோயிலுக்கும் போனோம். அங்கேயும் ரொம்ப அமைதியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் பெருமாள் தாங்க. பொதுவாகவே நமக்கு ஏதாவது மனசில் ஒரு குழப்பம் இல்லை ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா கோவிலுக்கு போய் அங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தாவே போதும், நம்ம ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனே நம்மளை சுற்றி இருக்கும். பெருமாள் கோயில்லையும் எல்லா சன்னதியும் பொறுமையாக கும்பிட்டோம். நான் இப்படி சின்ன வயசில் போய் கோயிலுக்கு போகும்போது எங்கள் அப்பா கோவிலை பற்றியும் கடவுள்களை பற்றியும் நிறைய கதைகள் சொல்லுவார். கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு சொல்லணுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் எங்கே நின்று கேட்குற பொறுமையே அவங்களுக்கு கிடையாது. அவங்களோட உலகமே வேறு. இருந்தாலும் எப்போல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நமக்கு தெரிஞ்ச சில ஆன்மீக கதைகளை அவங்களுக்கும் சொல்லலாம். ஏதாவது ஒரு ஸ்டேஜில் நாம் சொல்கிறதையும் கேட்பாங்க. என்ன தான் வீட்டில் சாமி கும்பிட்டாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது இப்படி வெளியில் போய் ஏதாவது ஒரு கோயிலில் சாமி கும்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மனசுக்கும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே உட்காந்துட்டோம். அப்புறம் கிளம்பி ஒரு காஃபி ஷாப்புக்கு போய் கொஞ்சம் நொறுக்ஸு அப்புறம் காஃபி சாப்பிட்டோம். இப்படி வெளியில் போகும்போது நிறைய விஷயங்களை பற்றி நானும் அவளும் பேசுவோம். அதில் பல விஷயங்கள் வெட்டி நியாயமாக தாங்க இருக்கும். ஆனால் அதுவும் நல்லாயிருக்கும். நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்மளோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கூட மட்டும்தான் ஷேர் பண்ணுவோம். அந்த மாதிரி உங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.